நம்ம சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில தொடர்ந்து சேலத்து மனிதர்கள் நிறைய பேர் வந்து அடையாளப்படுத்திட்டு இருக்கோம். சேலத்தின் அடையாளங்களா அவங்க உருமாறிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் உண்மை. அப்படி இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கன்னங்குறிச்சி பகுதியை சேர்ந்த ராம்குமார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சரி, இவர் வந்து தனித்த சேலத்தின் அடையாளமா தெரியறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேலம் காட் அபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜும் யூடியூப்லயும் கூட இருக்காரு. சோ இந்த பேஜ் மூலமா வந்து சேலத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களை வந்து இவர் ஆன்மீக வழிபாடு அந்த புகைப்படங்கள் மூலியமாவும் வீடியோக்கள் மூலியமாவும் சேலத்து தெய்வங்களை வந்து உலகத்தின் எல்லா பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய மக்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஆஹ் இந்த சேலம் காட் அபிஷியல் இந்த பேஜ் எப்படிங்க சார் ஆரம்பிச்சிச்சு இந்த பயணம்?
Sona F M பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த சேலம் காட் அஃபிஷியல் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க சேவை மனப்பான்மையோடு ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ இனிஷியலாக நம்ம ஃபேஸ்புக்கில் ஆரம்பித்து, ஸோ இப்போ இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டில் இருக்கிறதுனால இதில் ஃபோக்கஸ் பண்ணி இப்போ இதில் பண்ணிகிட்ருக்கோங்க. இதில் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ இதில் முழுக்க முழுக்க ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும்தான் பதிவிடுவோம். ஸோ இதில் இமேஜ் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியாக இருக்கும், வீடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதில் நாம் வந்து ஆன்மீகத்தை தவிர்த்து வேறு எதுவும் பதிவிடுறதில்ல. ஸோ முழுக்க முழுக்க ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் அதில் பதிவிடுறோம்.
ஆஹ் நான் உங்களோட பேஜ் பார்த்தப்போ உங்களோட ஒரு போட்டோவாவது பார்க்க முடியுமா பார்க்க முடியுமான்னு சொல்லி பார்த்தா எந்த இடத்துலயுமே இல்லை. முழுக்க முழுக்க தெய்வங்களுடைய அந்த வீடியோக்கள் தான் இருந்துச்சு. இந்த ஆன்மீக பயணம் வந்து ஆரம்பிச்சப்போ எப்படிப்பட்ட ஒரு ஆதரவு கிடைச்சிச்சு சார்? ஃபேஸ்புக்லயும் சரி, இன்ஸ்டாலயும் சரி.
நான் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச்சில் ஆரம்பித்தேங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸ்புக்கில் தான் ஆரம்பித்தேன். ஸோ நான் ஈவினிங் கோயிலுக்கு போகும்போது ஃபோட்டோ எடுத்தேன். ஸோ அதை ஃபஸ்ட்டு போஸ்ட்டாக போட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஆஃபீஸில் எல்லாம் சேர்ந்து டிஎஸ்எல்ஆர் வாங்கினோம். நானும் ஒரு டிஎஸ்எல்ஆர் வாங்கினேன். ஸோ அந்த டிஎஸ்எல்ஆரில் வந்து எடுக்கும்போது கிளாரிட்டி அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதை பதிவிட்டே வந்தேன். ஃபஸ்ட்டு இனிஷியலில் வந்து ஆதரவு கம்மியாக இருந்தாலும் அதுக்கப்புறமேட்டு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் இங்கே போடல இங்கே போடலன்னு. ஸோ அதுவே ஒரு ஹாபியாக எடுத்துட்டு அப்புறம் ஒவ்வொரு கோயிலாக எடுக்க ஆரம்பிச்சுங்க. அதுக்கப்புறம் சரி இதை ஒரு டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சேலத்தில் இருக்க முக்கியமான கோயில்கள், அதோட வரலாறு, அப்புறம் இந்த பம்பை பாட்டோட அந்த வரிகள்லாம் டாக்குமெண்ட் பண்ணலான்னு அதை எடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஸோ அப்புறம் கோயிலோட வரலாறு எல்லாம் எடுக்கும்போது சரி அப்படியே பதிவிட்டும் போது அப்புறம் வ நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஸோ அப்படியே
ஓகேங்க சார். இப்போ ஒவ்வொரு கோவில்லையும் இந்த டைம்ல தான் விசேஷம் நடக்கும் அப்படின்றத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் வீடியோ கவர்லாம் பண்றீங்க?
இனிஷியலாக என்ன பண் ஆரம்பிக்கும் போது நான் ஒரு போஸ்ட் போடுவேங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சித்திரை மாதம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சித்திரையில் உங்கள் ஊரில் எங் பண்டிகை இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போடுவேன். ஸோ அதில் வந்து அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க, இங்கே பண்டிகை நடக்குது, இந்த டைம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமேட்டு எனக்கே அந்த டைம் ஆனோடனே அந்த கோயிலில் பண்டிகை அப்படிங்கிறது ஞாபகம் வந்துருங்க. ஸோ அந்த சித்திரை மாதம் ஸ்டார்டிங்லேயே அந்த இது பார்த்துட்டு அங்கே போய் எடுப்பேங்க. ஸோ மோஸ்ட்லி இந்த பூச்சாட்டல் தான் ஃபர்ஸ்ட் நடக்கும் இங்கே மாரியம்மன், காளியம்மன் எல்லா கோயிலுக்கும்.
ம்.
ஸோ அங்கே ஸ்டார்ட் பண்ணோன்னா திரும்ப மஞ்சள் நீராட்டம் வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அது மாதிரி போக ஆரம்பிச்சு அப்புறம் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஓகே சார். இப்ப நான் கடைசியா பார்த்த அந்த போஸ்ட்ல கூட நான் பார்க்கும்போது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணிருந்தீங்க. கல்லாங்குத்து புதூர்ல வந்து ஒரு அம்மனுடைய இது வந்து போட்டிருந்தீங்க.
ஆ ஆமாம்.
சத்தாபரணம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்க. நீங்க முழுக்க முழுக்க சேலத்து தெய்வங்களையே ஃபோக்கஸ் பண்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, நான் வந்து சேலங்க. ஸோ சேலத்தில் இருக்க கோயிலை வந்து வெளிக்கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரே எண்ணம் தாங்க, மற்றபடி வேற எதுவும் இல்லை.
ம்.
ஸோ சேலத்தில் எடுத்துட்டாவே நான் இன்னும் போகாத கோயிலே இவ்வளோ இருக்கு. சின்ன சின்ன கோயிலேருந்து பெரிய கோயில் வரைக்கும் எல்லாம் இருக்கு. சரி, அதை மொதல் நம்ம பண்ணலாம், ஃபோக்கஸ் பண்ணலாம், அதில் வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
அது இல்லாமல் இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் மற்ற ஊரோட.
ஊர்கள்.
ஸோ இதை வந்து நம்ம வெளியே கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சேலத்து தெய்வங்கள்னு ஆரம்பிச்சு சேலத்தில் இருக்க கோயில் மட்டும் போடுறாங்க.
<laughs>
நான் எந்த இதுலேயுமே வேற கோயில் போ சேலத்தை விட்டு வேற எதுவும் போட்டதில்லை. ஸோ அதே மாதிரி போயிட்டு இருக்குங்க.
ரொம்ப சூப்பருங்க சார். ஒரு யூனிக்கான பேஜா இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஆஹ் எல்லா மாவட்டங்கள்லயுமே மக்கள் வந்து வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் பண்ணிட்டே இருந்தாலும் சேலம் வந்து தனித்து தெரியறதுக்கு காரணம் என்ன? முன்னோர் வழிபாடா அல்லது வந்து சிறு தெய்வ வழிபாடா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இங்க சேலத்துல பார்த்தீங்கன்னா இந்த சிறுதெய்வ வழிபாடு அதிகம் இருக்குங்க. அஹ் சிறு தெய்வ வழிபாடுங்கிறதோட முன்னோர் வழிபாடு எல்லாம் கலந்து இப்போ சேலத்துல முக்கியமா பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், முனியப்பன் வழிபாடு அதிகமா இருக்கும்.
ம்.
நீங்க சேலத்துல ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ள போனீங்கன்னா அங்க ஒரு முனியப்பன் இருக்கும். அது நீங்க இன்னும் ஏற்காடு அடிவாரம், இந்த ஆஹ் ஓமலூர், தாரமங்கலம், இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காட்டுக்கு ஒரு முனியப்பன் இருக்கும். ஆஹ் அந்த முனியப்பனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பூஜையே நடக்கும். ஆஹ் மற்ற நாள் கற்பூரம் பருத்தி பண்ணுவாங்களே தவிர வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதுக்கு காவு பூஜையோ முப்பூசையோ நடக்கும்.
ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அவங்க நெல் நட்டிருக்காங்க, ஏதோ ஒரு பயிர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது அறுவடைக்கு முன்னாடி அதுக்கு பூஜை கொடுப்பாங்க. அது பூஜை கொடுத்தாதான் அந்த அறுவடை செழிச்சு வரும், நிறைய மூட்டை நெல் வரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கணக்கு. ஸோ அதுபடி அவங்களும் அது பூஜை கொடுத்துட்டு தான் அந்த அறுவடையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் நிறைய பேர்த்த நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இப்போ அதுக்கு பூஜை கொடுக்காம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நூறு மூட்டை வர இடத்துல ஐம்பது மூட்டை நாற்பது மூட்டை தான் வரும் அப்படின்னு சொல்லி அது எங்கள் வீட்டு பக்கத்துலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு வாட்டி வந்து அதுக்கு பூஜை கொடுக்காம போய் நாங்கள் பண்ணோம். அப்புறமேட்டு பார்த்தா அந்த கம்பு இருக்கு இல்லைங்களா, கம்பு வந்து ஆஹ் கா தாம்பு ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
தாம்பு ஓட்டி அந்த கம்பு வெளியே வரும் இல்லைங்களா?
ஆமா. ம்.
அப்ப வெறும் கம்பு வராம வெறும் உனி மட்டும்தான் வந்துச்சு. ஸோ ஏன்டா நீ வந்து உன் பூஜை கொடுக்கல அப்படின்னு சொல்லி இது பண்றியா அப்படின்னு அந்த மாட்டடிக்கிற அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து முனிப்பனோட தலையில அடிச்சு இந்தாடா உன் பூசையை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அஹ் கெடா கொடுத்ததுக்கு அப்புறம் அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லா கம்பா வருது அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> ம், ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு இங்க முனியப்பன் வழிபாடு அதிகமா இருக்குங்க. ஒரு சின்ன ஒன்றும் இல்லைங்க. இப்போ இப்போ இப்ப நம்மளதுல ஃபேமஸ் அப்படின்னா வெண்ணங்கோடி முனியப்பன் கோயிலுங்க.
வெண்ணங்குடி முனியப்பன். ஆ.
இந்த வெண்ணங்கோடி முனியப்பன் கோயில் வந்து எதோட இதுன்னு வச்சுக்கோங்களேன், அம் ம், ஜாகிரம்மா பேட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த மாரியம்மனோட அந்த மாரியம்மன் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட முனியப்பன் கோயில்.
ம். ஓ.
ஸோ அதுக்கு பண்டிகை போடுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதுக்கு பண்டிகை போட்டு தான் அப்புறம் பண்ணுவாங்க.
ஓ.
அது மாதிரி எல்லா மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குன்னா அதுக்கு ஒரு முனியப்பன் கோயில் இருக்கும். அது மாதிரி இந்த முனியப்பன் வந்து சேலம் மக்களோட ரொம்ப பின்னி பிணைஞ்சிருக்குங்க.
ஆ, குலதெய்வ வழிபாடு சேலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிங்க சார் இருக்கு?
அதான் இங்க மத்த ஊரோட இங்க குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க தவம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு இடத்துல குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு இடத்துல அஞ்சு வருஷம், பாஞ்சு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் கூட நடக்கும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்குங்க. இப்ப அந்த குலதெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா இங்க கிட்டத்தட்ட ஒரு மாசம் பக்கமா நடக்குங்க. அந்த குலதெய்வ வழிபாடுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல வாழ்ந்த பொண்ணுங்க பொண்ணுங்க மேபி இறந்துருப்பாங்க இல்லைங்களா? அந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பங்காளிங்க ஒரு ப இருபது குடும்பம் முப்பது குடும்பம் இருக்குன்னா, அந்த வீட்டுல வாழ்ந்த கல்யாணம் ஆன பொண்ணுங்க இறந்து கன்னி பெண்கள் இறந்திருப்பாங்க, இல்லைன்னா மாசமா இருந்து இறந்திருக்காங்க இல்லைங்களா?
கன்னி பெண்கள். ஆ. ம், ம். இறந்திருப்பாங்க. ம்.
அவங்கள கும்பிட்ற வழக்கம் சேலத்துல இருக்குங்க. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், புடவைக்காரி படைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
எல்லா தெவத்திலையும் நீங்க எது இல்லைனாலும் பண்ணிருவாங்க, புடவைக்காரி வீடு இல்லாம பண்ண மாட்டாங்க தவங்க.
ம்.
ஸோ அதுக்குன்னு ஒரு வீடு இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குலதெய்வ வழிபாடு வந்து இந்த வாரம் பண்றாங்கன்னா மேபி ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ இல்லை பாஞ்சு நாளைக்கு முன்னாடியோ ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ அந்த புடவைக்காரி செய்வாங்க.
ம்.
அந்த புடவைக்காரிங்கிறது அந்த வீட்டுல வாழ்ந்த பெண்ணை கும்பிட்டுட்டு அதுக்கு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தான் தவம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வழக்கம் வந்து சேலத்துல வந்து ஒரு யூனிக்கா இருக்கும்.
ம், ம்.
மற்ற மாவட்டத்துல இருக்கா அப்படின்னு தெரியல, சேலத்துல வந்து அது நம்மளோட வாழ்ந்தவங்களை கும்பிட்ற பழக்கம் அது இருக்குங்க.
தெரியல. ஆ. ம். வழிபாடு அப்படின்றது முன்னோர்கள்ல இருந்தே நம்ம வந்து அதை ஆரம்பிச்சிரும். அவங்களும் தெய்வங்கள் ஆயிடுறாங்கன்னு தானே நம்ம சொல்றோம்.
ஆமாமா. ஆமா. அதே மாதிரி இந்த முனியப்பன் வழிபாடுமே இன்னுமே அந்த ஊர்ல வாழ்ந்த வீரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள வழிபடுறது நிறைய இடத்துல இருக்குங்க.
ம், ம்.
நம்ம தாரமங்கலம், ஓமலூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புலிக்குத்தி கல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்த கல், அப்புறம் இந்த அ எருமை குத்துற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதை வந்து அ அதையே அ முனிப்பனா பாவிச்சு வழிபடுறது இருக்குங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ அந்த ஊர்ல ஏதோ ஒரு அ மக்களுக்காக சேவை செஞ்சு இறந்துருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள வழிபடுறது இன்னமும் சேலத்துல நிறைய இருக்கு. நீங்க இன்னமும் ஏற்காடு போற வழியில பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சாலபார முனியப்பன் இருக்கும்.
ம், ம். போற வழியில நான் பார்த்திருக்கேங்க சார், பார்த்திருக்கேன்.
அதெல்லாம் பாத்தீங்கன்னா ப- அதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னோர்களோட இதுதான்.
ஆ. ம்.
ஸோ அதை வழிபடுறது அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி அந்த முனியப்பன் பாத் மாதிரியே பாத்தீங்கன்னா இங்க ஒரு மூணு நாலு முனியப்பன் அதே மாதிரியே இருக்கும். ஆஹ் நீங்க சாலபார முனியப்பன், பூட்டு முனியப்பன், ஜெயில் முனியப்பன் மூணு பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரே காலத்துல வச்சிருப்பாங்க மேபி. அதுவும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா அறுநூறு எழுநூறு வருஷம் பழமையானதுங்க.
பழமையானதா இருக்கும்.
ஸோ அது மாதிரி முன்னோர்கள் வழிபாடு நம்ம சேலத்துல ரொம்ப அதிகம்.
ம்.
நம்ம சங்ககிரி சங்ககிரி பக்கமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சையம்மன் வழிபாடு அப்படின்னு அஹ் இருப்பாங்க.
ம்.
பச்சாயி கோயிலும்பாங்க, அரச பச்சி, ஆஹ் அப்புறம் ஏனிப்பாளி பச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எல்லாமே வந்து ஆஹ் அவங்க வீட்டுல வாழ்ந்த பெண்கள் தான். அவங்கள இது- நீங்க அந்த அந்த குலதெய்வ வழிபாடு அப்பெல்லாம் நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெட்டி இருக்குங்க. அந்த பெட்டியில அந்த ஆஹ் பெண்ணுக்கு தேவையானது ஒரு புடவை, தங்க நகை, அப்புறமேட்டு வளையல், பொட்டு, அந்த கண்ணாடி, அதெல்லாமே அந்த பெட்டியில வச்சு கொண்டு வருவாங்க. அதை தான் வழிபடுவாங்க.
ம், ம்.
ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க அந்த சங்ககிரி, இந்த ஓமலூர், தாரமங்கலத்துல எல்லாம் குலதெய்வ வழிபாடுலாம் போனீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும்.
இப்போ பெரியாண்டிச்சி அம்மனும் இதுக்குள்ளதான் வருவாங்களா?
பெரியாண்டிச்சி அம்மன் வந்து முன்னோர்கள் வழிபாடுல வராதுங்க.
வராது. ம்.
அது வந்து சக்தி வழிபாடு தாங்க.
ம், ம்.
சிவனோட சக்தி இருக்காங்களே, அவங்களோட ஒரு அங்கமா அங்காள பரமேஸ்வரி இருக்கும்.
ஆ, ஆ.
அதோட இன்னொரு இதுதான் பெரியாண்டிச்சி அம்மன்பாங்க. சேலத்துல பாத்தீங்கன்னா இப்ப நூத்துல எண்பது பெர்சன்ட் வந்து அங்காளம்மன் வழிபாடு தாங்க.
வழிபாடுதான் இருக்கும். ம்.
அது அவங்களோட குலதெய்வம் அங்காளம்மன், பெரியாண்டிச்சி, பேச்சாயி, இந்த இது சரௌண்டிங்கே இருக்கும். ஸோ நாமளும் அதை பத்தி நம்ம அதுக்கு மாசம்னா மாசி மாசங்க.
ம்.
ஸோ மாசியில நாங்க அதுக்கு ஒரு சீரியஸாகவே கொண்டு போனோம்.
ம்.
ஆஹ் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஆஹ் அதுல இருக்க ஒவ்வொன்றுமே டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் பண்ணாங்க. அது மாசி அமாவாசையில மயான கொள்ளைன்னு நடக்கும். ஸோ அதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணலாம். அதுல என்னென்ன விஷயங்கள், அதுல பார்த்தீங்கன்னா மோட்டு கொப்பரை பிடிக்கிறது அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கும்.
ம்.
பள்ளையும் பிடிக்கிறதுன்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். ஸோ அதுல பார்த்தீங்கன்னா அந்த கபாலம் கபாலம் இருக்கும்.
ஆ.
ஸோ அதெல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிக்கா இருக்கும். வேற கோயில்ல வந்து மோட்டு கொப்பரையோ இல்லை கபாலம் வச்சு இல்லை இந்த பள்ளையும் பிடிக்கிறது அதெல்லாம் நடக்காது. மயான கொள்ளை போறது, காடு கட்டுறது, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அங்காளம்மன் ரிலேட்டட் அங்காளம்மன் கோயில் அதுல மட்டும்தான் நடக்குங்க.
ம். ம்.
ஸோ அதை எல்லாம் அதெல்லாம் எதுக்கு பண்றாங்க அப்படிங்கிறத டாக்குமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அது எல்லாமே ஒவ்வொன்றா, இப்போ மோட்டு கொப்பரை எதுக்கு பிடிக்கிறாங்க, அந்த கவாலம் எதுக்கு, அந்த மயான கொள்ளை எதுக்கு பண்றாங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா எடுத்து அதை எல்லாத்துட்டையும் கேட்டு அதெல்லாம் ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ணாங்க.
அதெல்லாம் நீங்க YouTubeல வந்து அப்லோட்
ஆமாம். யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா மூணுலயுமே இருக்கும்.
கண்டிப்பா நாங்க எப்ப வேணா வந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அடுத்த சந்ததிகளுக்கு தேவையானதையும் நீங்க வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாமா. கண்டிப்பாங்க.
சூப்பரான விஷயம் சார். இப்போ ஒரு சிறு தெய்வ வழிபாடா இருக்கட்டும், அல்லது பொதுவா வந்து சக்தி வழிபாடா கூட இருக்கட்டும், ஆஹ் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்குது? இப்ப பூச்சாட்டுதல இருந்து ஆரம்பிக்குதா? என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் சார்?
ஆ. ஆமா. இப்போ மாரியம்மன் கோயில்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் எடுத்தோனே பூச்சாட்டுவாங்கங்க.
ம்.
அ அதாவது அந்த ஊர் வழக்கப்படி இப்போ ஒண்ணு இருபத்தோரு நாள் பண்டிகை இருக்குங்க. இல்லைன்னா பதினாலு நாள் பண்டிகை இருக்குங்க.
ம்.
இருபத்தோரு நாள் பண்டிகை அப்படின்னா பூச்சாட்டுவாங்க. செவ்வாய்க்கிழமை தான் மோஸ்ட்லி பூச்சாட்டுவாங்கங்க. இந்த செவ்வாய் பூச்சாட்டி, அடுத்த செவ்வாய் கம்பம் நட்டு, அதுக்கு அடுத்த செவ்வாய் கூழ் வைப்பாங்க.
ம், ம், ம்.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா, இதுவே இருபத்தோரு நாள் வந்துரும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை மோஸ்ட்லி ஏதாவது காமனா நடக்கிறது செவ்வாய்க்கிழமை கூழ் ஊத்துவாங்க.
செவ்வா.
புதன்கிழமை பொங்கல், வியாழக்கிழமை அந்த சத்தாபுரம் இதெல்லாம் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை வந்து மஞ்சள் நீராடும். சனிக்கிழமை வந்து கம்பம் பிடுங்கி, அ ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த தயிர் சாப்பாடு குடுக்குறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதோட வந்து பண்டிகை முடிஞ்சிருங்க. இது வந்து நம்ம மாரியம்மன் கோயிலுக்குங்க. காளியம்மனுக்கு வந்து கம்பம் நட மாட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு இடத்துல பூ போடுறாங்க, ஒரு இடத்துல வந்து கொடிமரம் நடுறாங்க. ஸோ பூ போட்டு இல்லைன்னா கொடிமரம் நட்டு பண்டிகை ஸ்டார்ட் ஆகுங்க. அது வந்து செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சாங்கன்னா, அடுத்த செவ்வாய்க்கிழமையே பண்டிகை. ஸோ பண்டிகை வந்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கும். புதன்கிழமை இங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி காளியம்மன் கோயில்ல எருமை கடா வெட்டுற பழக்கம் அதிகம் இருக்கும் சேலத்துல.
ம். ம்.
ஸோ ஒரு நூறு கோயில் இருக்குன்னா எழுபது எண்பது கோயில் வந்து எருமை கடா வெட்டுவாங்க. அது வந்து புதன்கிழமை நடக்கும். வியாழக்கிழமை சத்தாபுரம் நடக்குங்க. வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டி அதுவும் முடிஞ்சிரும்.
<laughs>
ஸோ இது மாதிரி முனியப்பன் பண்டிகை ஒரு நாள் தான் மோஸ்ட்லி நடக்கும்.
ம்.
ஆஹ் முனியப்பனுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னு ஆடம்பரமா அப்படி இப்படிலாம் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாரு. அவருக்கு தேவை பூ காவு பூஜை. மோஸ்ட்லி தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் காவு பூஜை போடுவாங்க. ஒரு நாள் புதன்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். ஸோ பண்டிகை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டுருவாங்க. அங்கே வந்து முகூர்த்த கால் நடுறது மட்டும்தான்.
ம்.
ஸோ முகூர்த்த கால் நட்டு புதன்கிழமை வந்து பண்டிகை நடக்குங்க. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி எல்லா இதுலயுமே வந்து சதாபுரம் விடுறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு முன்னாடி நாள் வந்து அடுத்த நாள் சத்தாபுரம் விடுறாங்க, முன்னாடி நாள் சத்தியழைப்பு, இது மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும்.
ம், ம். <laughs> ஓகேங்க சார். இப்போ சேலம் மாவட்டத்தோட எல்லா வட்டாரங்கள்லயும் இருக்கக்கூடிய தெய்வங்களை ஓரளவுக்கு நீங்க கவர் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமாமா.
வட்டாரத்துக்கு வட்டாரம் ஏதாவது வித்தியாசம் இருக்குமா? இப்ப சங்ககிரிக்கும் எடப்பாடிக்கும் ஏதாவது வித்தியாசம் அந்த மாதிரி இருக்குதுங்களா?
ஆமாமா இருக்குங்க. இப்ப சங்ககிரியில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்ககிரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஹ் குலதெய்வங்கள் அதிகமா இருக்கும். அங்க செல்லியம்மன் ஒன்று இருக்கும்.
ம்.
அப்புறம் அந்த கோட்டை மாரியம்மன், ஆஹ் பச்சையம்மன் வந்து குலதெய்வ இதுல வந்துடுதுங்க.
பச்சையம்மன் சொன்னீங்க. ஆ, ஆ.
பண்டிகை போறது அப்படின்னு பார்த்தோம்னா செல்லியம்மன், அங்க ஒரு அந்த கோட்டை கீழே ஒரு மாரியம்மன் இருக்கு, கோட்டை மாரியம்மன்.
செல்லியம்மன். மாரியம்மன் இருக்கும். ம்.
இது பண்டிகை வந்து இங்க சேலத்துல நடக்கிற மாதிரி அங்க நடக்காதுங்க.
நடக்காது.
ம், ம்.
அதே மாதிரி ஓமலூர்ல பார்த்தீங்கன்னா அங்க வேற மாதிரி நடக்கும். ஸோ தாரமங்கலம் அந்த சரௌண்டிங்ல பார்த்தீங்கன்னா அங்க வேற மாதிரி நடக்கும். பட் மோஸ்ட்லி இந்த பூச்சாட்டல், கம்பம் நடுறது, கூழ் வார்க்கிறது இது எல்லாமே ஒரே மாதிரி தான் நடக்கும், பொதுவா இருக்கும்.
இந்த விஷயங்கள் பொதுவானதா இருக்கு. ம்.
மற்றபடி இந்த சதாபுரம் பார்த்தீங்கன்னா இங்க சேலத்துல பார்த்தீங்கன்னா முடியும் போது நடக்குங்க. அங்க தாரமங்கலம் ஓமலூர் சைட்ல ஃபர்ஸ்ட் சதாபுரம் நடந்துரும், அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் நடக்கும். ஸோ இங்க வந்து லாஸ்டா தான் சதாபுரம் நடக்கும். ஈவன் கம்பெல்லாம் புடுங்கினதுக்கு அப்புறம் தான் சதாபுரம் நடக்கும். பட் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து சதாபுரம்லாம் நடந்துரும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சதாபுரம் தான் அங்கே நடக்கும்.
ம், ம்.
ஸோ அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நட- மாறுமே தவிர மற்றபடி இந்த கம்பம் போடுறது, பூ போடுறது, இந்த கூழ் ஊத்துறது, இது எல்லாமே சேமாக தாங்க இருக்கும்.
ஓகே. இப்போ சத்தாபரணம்ன்றது அந்த தேர் வந்து ஜோடிப்பாங்களே அது.
ஆஹ் இப்போ மற்ற நாள் ஆஹ் அலங்காரத்துல போறதும் சதாபுரத்துல இருந்து ரொம்ப கிராண்டா இருக்குங்க.
ம், ம். அது இரவு நேரத்துல தானே அந்த இது பண்ணுவாங்க.
ஆஹ் புஷ்ப பல்லக்கு ஆஹ் இரவுல தான் வரும்.
நீங்க எப்படி அதெல்லாம் வந்து நைட் டைம்ல போயிட்டு கவர் பண்றது அது எப்படி இருக்கும்?
ஆமாமா, அது கஷ்டம். ஆமா, நம்ம இப்ப இங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சேலம் சரௌண்டிங், இப்ப எங்க வீடு கன்னங்குறிச்சிங்கனால இங்க பக்கம்னா போய் வந்துடலாங்க.
ம்.
ஒரு வாட்டி தாரமங்கலம் இருக்கும், ஓமலூர் இருக்கும், அப்போல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகணும்.
ஆமா. <laughs>
ஏன்னா போறதுக்கு ரீச் ஆகுறதுக்கே முக்கால் மணி நேரம் ஆயிடும். அது நம்ம சங்ககிரி அந்த ஏனிப்பாளி பச்சியம்மன் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே டிராவல் இருக்குங்க.
ம்.
அங்க சூப்பரா இருக்கும். விடிய காத்தால பூஜை நடக்கும். ஆஹ் அதெல்லாம் கவர் பண்ணணும்னா நம்ம இங்க இருந்து ஒரு நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அப்புறம் போனாதான் சரியா இருக்கும்.
ம். ஓகேங்க சார்.
ஸோ அது நல்லா இருக்கும்.
இப்போ வந்து நீங்க ஒரு ஹாபியாவும் ஒரு சேவையாவும் வந்து சேலத்து தெய்வங்களை வந்து எல்லாருக்கும் அடையாளப்படுத்திட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுடைய அஹ், இன்னொரு வாழ்க்கை, அதாவது ஐடி லைஃப், அப்புறமேட்டுக்கு உங்களுடைய படிப்பு, உங்களுடைய குடும்பம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், நான் ஆக்சுவலாக வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்க. ஸோ நான் இப்போது நானுமே பதினாலு வருஷம் அதில் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இப்போ என்னோட ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபுல்லாக மார்னிங் ஷிஃப்ட்னா இது பண்ண முடியாது. ஸோ எனக்கு ஒரு வாரம் மார்னிங் ஷிஃப்ட் இருக்கும், ஒரு வாரம் ஆஃப்டர்நூன், அப்புறம் night shift.
Night shift.
So night ஷிஃப்ட்டில் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மார்னிங்லாம் கவர் பண்ணலாம். ஸோ மார்னிங் ஷிஃப்ட் இருக்குது, இப்போ ஒரு முக்கியமான ஒரு கோயில் ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னா நான் அந்த வாரமோ இல்லை அந்த நாளோ வந்து நைட் ஷிஃப்ட் வாங்கிக்குவாங்க கேட்டு. அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை அங்கேயும் முடியல அப்படின்னா நான் அன்னைக்கு லீவ் போடுற மாதிரி இருக்கும்.
<laughs>
ஸோ இதுதான் என்னுடைய கேரியர். ஸோ படித்தது எல்லாமே வந்து நான் ஸ்கூல்லாம் வந்து பாரதி இல்லையா.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் யூஜி வந்து முத்தாயம்மாள், அங்கே வந்து பிஎஸ்சி பயோடெக்னாலஜி பண்ணேன். ஸோ யூஜி வந்து கேஎஸ்ஆரில் எம்சிஏ முடித்தேன்.
ஓகே.
ஸோ முடிச்சு உடனே அப்புறம் ஜாபுக்கு போனேன். ஸோ ஓ ஜாப்ல இருக்கேன்.
ஓகேங்க சார். இப்போ வந்து நீங்க அஹ், இப்போ நைட் ஷிஃப்ட் உங்களுக்கு இருக்குன்னா நைட் ஷிஃப்ட் வந்து நீங்க வேலையும் பார்த்துட்டு திரும்ப பகல்ல வந்து நீங்க இந்த மாதிரி வீடியோ ஷூட்டிங் இதுக்கும் போயிடுவீங்க இல்லையா?
ஆ ஆமாங்க.
அஹ் குடும்ப வாழ்க்கை அது எப்படி பேலன்ஸ் பண்றீங்க? <laughs>
அது கொஞ்சம் கஷ்டமா தான் போகுது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எனக்கும் ஒய்ஃபு, பையன், சின்ன பையன் இருக்கான்.
ம்.
ஸோ அவனை பார்த்துக்கணும்.
ம், ம்.
ஸோ இங்கே போய் இப்போ நம்ம போய் எடுத்துட்டு கூட வந்துடலாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் போய் எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அதை எடிட் பண்ணி போடுறது தான் ரொம்ப பெருசு இதாக இருக்கும்.
ஆமா.
எடிட் பண்ணுறதோட அது பாட்டு பேக்ரவுண்ட் சாங் அது கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே பெரிய இதா இருக்கும்.
ஆமா.
அத கண்டுபிடிச்சு அத சாஃப்ட்வேர்ல ஓப்பன் பண்ணி எடிட் பண்ணி போடுறது, என்ட்ட எடிட் பண்ணாத ஃபைலே ஏகப்பட்டது இருக்கும்.
<laughs>
ஸோ அது பண்ணும்போது பையனையும் பார்த்துக்கணும், ஒய்ஃபும் அவங்களும் ஒர்க் பண்றாங்க.
ஆமா.
ஸோ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஸோ பையன் கொஞ்சம் பெருசாயிட்டானா சரியா போயிடும்.
<laughs> ம். அவங்களும் உங்களுக்கு வீடியோ எடிட்டிங்லாம் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகேங்க சார், சூப்பரா சொன்னீங்க. இப்போ வந்து நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரும்போது ஆஹ் எல்லா இடமும் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்குமா? உதாரணத்துக்கு நான் எப்படி சொல்றேன்னா, இப்ப ஆன்மீக தகவல்கள் தெரிவிக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஒரு ஊருக்கு போகும்போது அங்க இருக்கிறவங்களோட சப்போர்ட் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அ இப்போ இப்பலாம் எல்லா இடத்துலயும் சப்போர்ட் இருக்குங்க. அம் ஸோ எதுவும் பிரச்சனை இருக்காது. ஒரு ஒரு ஏழு, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அ எனக்கு அந்த ஊர் அ நல்லா தெரிஞ்ச ஊர் தான். அ அங்க எனக்கு தெரியும். அ இப்ப பார்த்தீங்கன்னா, நெறைய கோயில்ல வந்து மூலஸ்தானம் எடுக்கக்கூடாது.
ஆமா.
அ இப்ப நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சுகுணேஸ்வரர் கோயில்ல மூலஸ்தானம் எடுக்கக்கூடாது.
ம்.
கோட்டை அ அழகிரிநாதர் கோயில்ல மூலஸ்தானம் எடுக்கக்கூடாது. ஸோ இது மாரி அந்த கோயில்லயும் மூலஸ்தானம் எடுக்கக்கூடாது எனக்கு தெரியும். ஸோ வெளிய வந்து கரகம் வந்துட்டு இருந்துச்சு.
ம்.
கரகத்த அ எடுக்கிறதுக்கு கைய தூக்கி அந்த டிஎஸ்எல்ஆர் இது பண்ணேன். அந்த ஊர்க்காரு டிஎஸ்எல்ஆர் அப்படியே தூக்கிட்டு போயிட்டாரு.
ஓ! <laughs>
அப்புறமேட்டு அத செக் பண்ணிட்டு மூலஸ்தான ஃபோட்டோலாம் இல்ல அதுக்கப்புறம் குடுத்தாங்க. ஸோ அது மாரி ஒரு சில இதெல்லாம் இருக்கும்.
ம், ம், ம்.
அப்புறமேட்டு நம்போ அ நம்ப ஒரு மீடியா இல்லைங்க இல்ல இல்லைங்களா?
ம்.
ஒரு அஃபிஷியல் மீடியா இல்ல.
ம், ம்.
நம்ம டக்குன்னு உள்ளேயும் போ முடியாது.
முடியாது.
அ இனிஷியல்லாம் வந்து இப்போ அ நான் கோட்டை மாரியம்மன் கோயில் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நானு நான் தான் அந்த தங்க கவசத்தோட மாரியம்மன் போட்டிருப்பேன்.
ம்.
அ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி. அ அந்த த வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அப்பலாம் தங்க கவசம் போடுவாங்க. அத பார்க்கறதே ரொம்ப இது.
அபூர்வம். ம்.
அப்போ இருக்கும்போது அது ஃபர்ஸ்ட்டு போ அதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் பக்கமா நான் வெளிய நின்றுருக்கேன்.
ம்.
நின்னு அப்புறமேட்டு அவங்கட்ட இவங்கட்ட பர்மிஷன் வாங்கி, அந்த ஃபோட்டோ இன்னமும் அவங்க அஃபிஷியல் அ நோட்டீஸ் அதுலயே யூஸ் பண்றதே பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபோட்டோவா தான் இருக்கும். அதே மாரி நான் நான் எவ்வளவோ ஃபோட்டோ எடுத்தாலுமே என் ஃபோட்டோ எங்க பார்த்தாலுமே நான் கரெக்ட்டா கண்டுபிடிச்சுருவேன்.
ஆ. <laughs>
இப்ப நான் ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா, அங்க பேனர்ல வந்து போட்டிருப்பாங்க. ஓ! நம்ம எடுத்த ஃபோட்டோ தான் அப்படின்றது.
நம்ம எடுத்த போட்டோ எப்படி இருக்கும் அந்த உணர்வு.
அதே மாரி நெறைய இப்போ ஒரு ஹோட்டலே போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க பார்த்தீங்கன்னா வெண்ணங்கொடி முனியப்பனோட ஃபோட்டோ இருக்கும். அவங்க கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அ ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்.
ஓகே, நம்ம இவ்வளவு வந்து ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணி இதை பண்ணாலும் நல்லா மக்களுக்கு போய் சேருது அப்படின்ற அந்த ஒரு திருப்தி கிடைக்கும் இல்லைங்களா?
ம். ஆமா. கரெக்ட்டா இருக்கு. ஆமா. ஆமா. என்ன எங்க ரிலேஷன் நெறைய பேத்துக்கே தெரியாது. நான் தான் பண்றேன் அப்படின்னு.
ம்.
பட் அவங்க வச்சிருப்பாங்க. ஓ!
<laughs> ஓகேங்க சார்.
பரவால்ல அப்படின்னு தோணும்.
இப்போ சேலம்னாவே கோட்டை மாரியம்மன் கோவில் அதுதான் ரொம்ப ஃபேமஸான ஒரு இது இல்லையா?
ஆ. ஆமாமா.
கோட்டை மாரியம்மன் கோயிலுடனான உங்களோட அனுபவம் அதை பத்தி சொல்லுங்க சார்.
கோட்டை மாரியம்மன் பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் வரைக்கும் பேசிட்டே இருக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கோயிலுங்க. அந்த கோயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ம் நீங்க பழைய மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப சின்னதா இருக்கும். ஒருத்தர் வந்து இப்படி உள்ள குமிஞ்சு போனாங்கன்னா, நிக்க முடியாது.
ம், ம். குனி அப்படி ஒரு மாதிரி பணிந்திருக்கிற மாரி தான்.
ஆஹ் குனிஞ்சுதான் நிக்க முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு இப்ப பூசாரிங்களே உள்ள போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அபிஷேகம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களால இப்ப நின்னு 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 பண்ண முடியாது. மத்த கோயில்ல அப்படி நின்னு பண்றாங்க இல்லையா, ஆனா அதுவே கஷ்டம்.
பண் ஆ.
அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த சாமி பாத்தீங்கன்னா எட்டு பேட்டைக்கு வந்து அந்த அம்மா தான் மூத்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இங்க பூ போட்டு அந்த பூவை எடுத்துட்டு போய் தான் எட்டு பேட்டைக்கு போடுவாங்க. எட்டு பேட்டை என்னன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாப்பேட்டை மாரியம்மன், கொகை மாரியம்மன், அன்னதானப்பட்டி மாரியம்மன், குமரசாம்பட்டி மாரியம்மன், சின்னக்கடை வீதி மாரியம்மன், அம்மாப்பேட்டை மாரியம்மன், பொன்னம்மாப்பேட்டை மாரியம்மன். இந்த எட்டு பேட்டைக்கு அந்த அம்மா தான் ஹெட்டு மாதிரி.
<laughs>
ஸோ இங்க வந்து ஃபர்ஸ்ட் பூ போட்டுட்டு தான் அந்த பூவை எடுத்துட்டு போய் மற்ற இடத்துல போடுவாங்க. அதே மாதிரி இந்த கோட்டை மாரியம்மனை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஜனத்துல பெருத்தவங்க அப்படிம்பாங்க.
ம். அவ்ளோ கூட்டம்.
இது அவ்வளோ கூட்டமா இருக்கும்.
ஆ.
நீங்களாம் அதுவும் அஹ் இப்ப இந்த கோவிட்க்கு அப்புறம் கொஞ்சம் அப்படி அப்படியே இருக்கு. அது இல்லாம ஒரு பத்து வருஷம் இந்த கும்பாபிஷேகம் நடந்ததுனால இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் போ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு இந்தாட்ட நிக்கணும் காலையில சாமி பார்க்க போனீங்கன்னா.
<laughs>
அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம நம்ம ஊர் மாரியம்மன் கோயில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஆர்கெஸ்ட்ரா வைப்பாங்க, கலை நிகழ்ச்சி நடக்கும், அது இது நடக்கும், அதை பார்க்க கூட்டம் வரும்.
ம்.
இங்க எதுக்குமே கிடையாது. அந்த சாமி பார்க்க மட்டும்தான் அவ்வளவு கூட்டம் வருவாங்க, அவ்வளோ கூட்டம் வருவாங்க. அதே மாதிரி நம்ம இங்க இருக்கவங்களாம் எப்படி சமயபுரம் போறாங்களோ அது மாதிரி இந்த ஆத்தூர், கெங்கவல்லி, இந்த பக்கம் தருமபுரி, இந்த நாமக்கல், இங்க அவங்க எல்லாருமே அந்த டைமுக்கு வருவாங்க. பார்க்க ஜே ஜே ஜேன்னு இருக்கும்.
<laughs>
ஆஹ் ஸோ அந்த அளவுக்கு அந்த அம்மா. அதே மாதிரி இந்த அம்மா போட்டதுக்கு எல்லாமே அங்க ரொம்ப சிறப்புங்க.
ம்.
அங்க போய் அந்த தீர்த்தம் வாங்கி கொடுக்கறது, அங்க அந்த வேப்பில வச்சு கொடுக்கறது, அது எல்லாமே கோட்டை மாரியம்மன் கோயில்ல ரொம்ப சிறப்பு. சேலம் அப்படின்னா கோட்டை மாரியம்மன் கோயில் தான்.
ஆமா. யாருமே அத சொல்லுவாங்க.
ஆமாங்க,
ம். கோவில் விசேஷம்னா உடனே சொந்தக்காரங்க எல்லாம் வர சொல்றது ரொம்ப நல்லா இருக்கும் உண்மையிலேயே.
ஆமாங்க, நல்லா அதே மாதிரி அஹ் அந்த கும்பாபிஷேக டைம்ல நாங்க நாங்க அங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலத்துல ஆஹ் சேலத்தை ஆளும் மகாராணி அப்படின்னு ஃபர்ஸ்ட் போட்டோம்.
ம்.
இப்போ அபிஷியலாவே சேலத்து மகாராணினே மாறிடுச்சு.
மாறிடுச்சு. ம்.
ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லி போட்டது எங்க பேஜில் தான், நாங்க தான் போட்டிருந்தோம் இப்போ சேலத்து மகாராணி கோட்டை மாரியம்மன்.
<laughs>
இப்போ அவங்க இந்த அறநிலைத்துறையிலேயே கோட்டை மாரியம்மனுக்கு முன்னாடி சேலத்து மகாராணின்னு போடுறாங்க.
மகாராணி எப்படி இருக்கும் உண்மையிலேயே.
அது பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க.
<laughs> ஓகேங்க சார். இப்போ நீங்க வந்து ஆரம்பத்துல ஒரு இப்படி எதிர்பார்க்காம ஆரம்பிச்சது தானே ஒரு போட்டோ கடவுள் எடுக்கிறதுன்றது.
ஆமாங்க,
இந்த பன்னெண்டு வருஷத்துல ஆன்மீகத்துடனான உங்களோட நெருக்கம் எப்படி ஏற்பட்டிருக்கு?
அதுதாங்க. இப்போ நம்ம போக ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப நிறைய இப்ப இந்த அஹ் புடவைக்காரியம்மன் வழிபாடு அதெல்லாம் நம்ம இப்போ இதுல போனதுக்கு அப்புறம் தான் தெரியுதுங்க. ஓ, இதுதான் இதுக்காக தான் செய்யறாங்களா, ஓ இப்படிதான் செய்யறாங்களா அப்படிங்கிறது. இன்னும் நீங்க சிட்டியில நடக்கிறதோட நீங்க இன்னும் கிராமத்துல போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும் பண்டிகை ஒவ்வொன்றும். ஸோ அதெல்லாம் வந்து இந்த சேலத்து தெய்வங்களோட பயணிக்கும் போது தான் அதெல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு.
ம், ம்.
நீங்க அந்த தாரமங்கலம் சைடு, நீங்க ஆம், எடப்பாடி சைடு, இந்த எடப்பாடியில வேமனேரி ஐயனாரப்பன் கோயில் ஒன்று இருக்குங்க.
ம், ம்.
அதெல்லாம் ரொம்ப பழமையான கோயிலுங்க. அங்க நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் இன்னமும் அந்த கிராம சாயல்லையே நடக்கும். அஹ் போய் பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கும். நாலு நாள் திருவிழா நடக்கும். அங்க பங்காளிங்க எல்லாமே நாலு நாள் அங்க குடிசை போட்டு தங்குவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க.
இப்போ நீங்க எடுத்துட்டு வரக்கூடிய அந்த வீடியோஸ் அதெல்லாம் எடிட் பண்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும்? இப்போ எந்த நாள்ல எடுத்துட்டு வருவீங்க, அதை எப்போ போஸ்ட் பண்ணுவீங்க, எவ்வளவு டைம்?
இந்த டாக்குமெண்ட் பேஸ்ல எடுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு எடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு கூட போடலாங்க, அது டைம் இருக்கும்.
ஆமா.
ஆனா நம்ம இன்னைக்கு ஒரு திருவிழா ஃபார் எக்ஸாம்பிள் கோட்டை மாரியம்மன் கோயில் கா காலையில வந்து தங்க கவசம்னா இன்னைக்கு இன்னைக்கே போட்டாதான் அதுக்கு மதிப்பு. ஸோ அது வ- போயிட்டு வந்தோடனே எடிட் பண்ணி உடனே போடுறதுக்கு எப்படி ஒன் ஹவர். எனக்கு அந்த எடிட்டிங் கூட இப்போ கண்டினியூஸாக பண்றதுனால அது ஓகேவா இருக்குங்க. அந்த சாங் செலெக்ஷன் தான் ரொம்ப டைம் எடுத்துக்குது. ஏன்னா நம்ம பேக்ரவுண்ட் ஏதோ ஒரு நல்ல சாங் போடுவோம்.
வைக்கணும். ம், ம்.
ஸோ அதெல்லாம் அதை செலக்ட் பண்ணி போட்டு பண்றதுக்குள்ள டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுதுங்க. ம்.
ம். ஓகேங்க சார். நிறைவான ஒரு கேள்வி என்னன்னா, அ இந்த அறநிலையத்துறை மூலமா உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் கிடைக்குதுங்களா? அது எப்படி?
இந்த அறநிலையத்துறைனா இப்போ ஆஹ் நாம போய் ஃப்ரீக்வெண்ட்டாக போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கோட்டை மாரியம்மன் கோயில்னா அவங்க அந்த ஈஓ அவங்க எல்லாமே தெரிஞ்சவங்க.
ம்.
ஸோ அங்கே போகும்போது நமக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைக்குங்க. இப்போ அவங்களே வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நோட்டீஸ் அடிக்க போறாங்க அப்படின்னா ஆஹ் புகைப்படம் கேட்பாங்க, நம்ம கொடுப்போம்.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னங்க, கொஞ்சம் லாங்காக இப்போ தாரமங்கலம் போகிறோம், அங்கே இப்போ இந்த சூரிய ஒளி விழுந்துச்சுங்க மா மாசியில பத்தொம்போது இருபது இருபத்தொன்னு விழுந்தது.
ஆமா, ஆமா. ம். ம்.
ஸோ அதை எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிறவங்கள பழக்கம் இல்லை.
ம்.
ஸோ அப்போ என்னன்னா நம்ம கோட்டை மாரியம்மன் கோயில் ஈவோட்டு பேசி அவங்க அங்கே பேசி அதுக்கப்புறம் அதே மாதிரி மேச்சேரி மேச்சேரி ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க.
ம்.
காளியம்மன் கோயில் சேலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் காளியம்மன்னா மேச்சேரி.
ம்.
அதுக்கு அடுத்தது செவ்வாப்பேட்டை காளியம்மன் கோயில். உம் அதெல்லாம் நீங்க போ- போய் பார்க்கலாம். மேச்சேரி எவ்வளவு சக்தியோ அது அந்த அளவுக்கு செவ்வாப்பேட்டை மாரி காளியம்மன் கோயில் சக்திங்க. அங்க பாத்தீங்கன்னா சுயம்பா இருக்கும். ஸோ அது மாதிரி இப்போ மேச்சேரிலாம் போய் எடுக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அங்க ஒரு ஏன்னா பெரிய கோயில், அங்க நம்ம ஜஸ்ட் லைக் that போய் நம்ம எடுக்க முடியாது இல்லைங்களா.
ம், ம்.
ஸோ நம்ம இங்க தெரிஞ்ச ஈஓ இல்லை இந்து அறநிலையத்துறை யாராவது தெரிஞ்சாங்கன்னா அவங்க மூலியமா மூவ் பண்ணி போய் எடுக்க மாதிரி இருக்கு. ஸோ நமக்கு ஏதாவது அவங்க அந்த சைட்ல இருந்து சப்போர்ட் கிடைச்சிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க சார். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியுடைய நிறைவா நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கலாம். நீங்க வந்து இது சொல்லணும் அப்படின்னு நினைச்சா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் நம்ம சொல்லணும்னு நினைச்சுன்னா நம் ஆஹ் புது புது கோயிலோட நம்ம ஆதியிலேருந்து நம்ம குடும்பத்துல எப்படி அஹ் கும்பிட்டுட்டு வந்தாங்க அந்த இதை நம்ம நினைச்சு கும்பிட்டுட்டு வந்தாவே போதுங்க. இப்போ புதுசா ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய இப்போ ட்ரெண்ட் மாதிரி ஆயிருதுங்க.
ஒரு குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. இந்த இதுனா உடனே அதே சாமி எல்லாம் அப்படியே போறாங்க. பட் அப்படி இல்லாம நம்ம குலதெய்வங்களையோ இல்ல அவங்க அப்பா அம்மா கும்பிட்டுட்டு வந்த ஆதியிலேருந்து கும்பிட்டுட்டு வந்திருப்பாங்க இஷ்ட தெய்வங்களையோ, அதை கும்பிட்டுட்டு வந்தாவே ஒரு நல்ல திருப்பம் இருக்கும், ஒரு நல்லா போகும் அப்படிங்கிறது என் கருத்துங்க.
சார், கண்டிப்பா இன்னைக்கு நிகழ்ச்சி மூலமா வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, நம்ம பார்க்க வேண்டிய இது பாரம்பரியத்தோடயே இணைந்து வருது இல்லையா? ஒரு கலாச்சாரம், பாரம்பரியம், மரபு வழியாவே வருது இந்த ஆதி கோவில்கள், முன்னோர் வழிபாடு அப்படின்றது.
ஆமாம்மா,
கண்டிப்பா அடுத்து வர தலைமுறை வந்து இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாவது இருக்கும். எப்படி வழிபாடு பண்றாங்க, அலங்காரங்கள் எப்படி இருக்கு, என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றுறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்க கூட பயணிச்சதுல ரொம்பவே மகிழ்ச்சிங்க சார். நன்றிங்க சார்.
Thanks.